ஏட்டிக்கு போட்டி என்றால் அதற்கு பெயர் எடப்பாடி பழனிசாமி தான் என்றும் அவரை பொறுத்தவரை எப்பவுமே நாங்கள் ஒன்று செய்தால் அதனை பின்பற்றி செய்து அதில் தோல்வியை தழுவக்கூடிய வெற்றிகரமான நபர் என்றும் அமைச்சர் ரகுபதி விமர்சித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதுவரை தோல்வி கண்ட எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து தோல்வியையே காண்பார் என கூறினார்.
கேட்டிருக்காரு.
எடப்பாடிக்கு என்றைக்குமே தார்மீக உணர்வே கிடையாது. அன்றைக்கு தூத்துக்குடியில் சம்பவம் நடந்தபோது சுட்டு காக்கை குருவிகளைப் போல சுட்டு கொல்லப்பட்டார்கள். அதை கேட்ட பொழுது நான் அதை டிவியில் தான் பார்த்து தெரிந்து கொண்டேன், தொலைக்காட்சியில் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முதலமைச்சராக இருந்தவர். அவரிடத்தில் நாகரிகத்தை நாம் எதிர்பார்க்க முடியாது. அதே நேரத்தில் தலைவர் தளபதி அவர்கள் நாகரிகம் உள்ளவர், மற்றவருடைய உணர்வுகளுக்கு மரியாதை தரக்கூடியவர். இறந்தமைச்சர் என்கின்ற முறையிலே ஆறுதல் சொல்ல வேண்டியது அவருடைய பணி, கடமை. அதை உணர்ந்து செயலாற்றுகின்றவர் எங்களுடைய முதலமைச்சர். கடமை உணர்வு என்பது எதுவுமே இல்லாத ஒரு கொத்தடிமை எடப்பாடி பழனிசாமி. எனவே அவரை பற்றி நீங்கள் இதையெல்லாம் கவலையே படாதீர்கள். அதாவது ஏட்டிக்கு போட்டி, அதுக்கு பெயர் பழனிசாமி. அவரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, எப்பவுமே நாங்கள் ஒன்றை பண்ணாத பின்பற்றி ஏதாவது செஞ்சு அதில் தோல்வியை தழுவக்கூடிய ஒரு வெற்றிகரமான நபர் தான் எடப்பாடி பழனிசாமி.
ஆனா இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த தடவை வந்து அதிமுக பிளவுபட்டவங்க எல்லாமே ஒரு என்டிஏ கூட்டணியில ஒருங்கிணைச்சிருக்காங்க. இதனால வந்து 2020ல நிச்சயமா வந்து நாங்க வந்து ஒரு இதுவரை தோல்வி கண்டுட்டு இருக்கோம், இதுவுமே வெற்றியை தான் நோக்கி.
இதுவரை தோல்வி கண்ட எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து தோல்வி காண்பார்.